வடக்கு தேர்தி மரம்பு வாயத்திரே அது பூமியின் தூளை போல் தந்ததி பெருகும் என்று வாக்குரை சீரே மேற்கு கிழக்கே வடக்கு தேர்தல் மரம்பு வாயத்திரே அது பூமியின் தூளை போலும் தந்ததி பெருகும் ചെയ്യും കൈവിടവേ മാറ്റി എനിക്ക് ചെയ്യും എഴവും കൈവിടവേ മാറ്റി ഇത് വാദത്തി വാസൽ அபிவாதத்தின் வாசலிவானத்தின் வாசலி தையா அபிவாதத்தின் வாசலி தலை சனத்தை வாசிப்போம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம் நீதிமொழிகள் பதினாறு மூன்று உன் செய்திகளை கத்தருக்கு யோசனைகள் உறுதிப்படும் இரண்டாவது இந்த வசனத்திலே வாசிக்கிறோம் கம்மி யுவர் ஒர்க் அண்ட் டுவர் உன் வேலையை உன் செய்கையை கத்தருக்கு ஒப்புக்கொடு அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வேலையை செய்கிறோம் எவ்ரிபடி ஒன் கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க் நமக்கு வேலையாட்கள் என்ற பெயர் உண்டு அநேகருக்கு இந்த பெயர் இல்லை எந்த வேலையுமே செய்வதில்லை அவர்களுக்கு என்ன பெயர் சூட்டுவது ராஜா என்றாலும் அவருக்கு ஒரு வேலை உண்டு என்று சொன்னால் ஒரு பணியாள் நீங்கள் என்ன பணியை செய்கிறீர்களோ ஆண்டவர் எந்த பணியை செய்யும்படி உங்கள் கைகளில் தந்திருக்கிறாரோ அந்த பணியை நீங்கள் நன்றாக செய்யணும் உலகத்தில் வேலையே இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது வேலை இல்லாத ஆடுகளுக்கு ஒரு பெயர் இருந்தாலும் அவர்கள் எங்கேயாவது தீர்க்க இப்படிப்பட்ட வேலைகளை அவர்கள் ஒரு விதமான வீண் வேலையை செய்து கொண்டு தான் இருப்பார்கள் பைபிள் ஒரு வசனம் சொல்லுது இந்த வார்த்தையை நான் அடிக்கடி சொல்வேன் <Tippett> <tosetı> what கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க் இஸ் committed இன் யுவர் ஹேண்ட்ஸ் to டூ டூ இட் வித் யுவர் ஃபுல் strength அப்படி ஒரு வசனம் பைபிள் இருக்கு தெரியுமா உன் கைக்கு செய்யும்படி நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே என்ன செய் சில தங்கள் கைகளில் தந்திருக்கிற வேலைய ஸ்தோத்திரம் இது ஆண்டவர் கொடுத்த வேலை நான் தான் இந்த வேலையை செய்யணும் என்று செய்யாம அரகுர மனசோடே செய்வாங்க அந்த வேலையில் ஆர்வம் கட்ட மாட்டாங்க சீக்கிரத்தில் அந்த வேலையை அவர்களை விட்டு விலகி ஓடிவிடும் ஏன்னா என்ன என்ன டூ நாட் ரெஸ்பெக்ட் மீ வேலைக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் இப்போ நான் ஊழியம் செய்கிறால் ஊழியத்துக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தால்தான் ஊழியத்தில் நான் பயன்பட முடியும் நீங்க உங்களுக்கு என்ன வேலையை கத்த தந்திருக்கிறாரோ அந்த வேலையை அறகுறையான மனதோடு நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யலாம் அல்லது நீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கலாம் இன்றைக்கு படிக்கிறதா உங்க வேலை அறகுறையான மனசோடு படிச்சாச்சுன்னா அந்த படிப்பை உங்களை கனப்படுத்தாது பைபிள் உண்டு தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவன் நீசனுக்கு முன்பாக ராஜாக்களுக்கு கம்பாக நிப்பான் he will be honored by god he will be honored in his job தன் வேலையில் கனப்படுத்தப்படுவார் தன் வேலையில் அசதியாக இருக்கிறவர் தன் வேலையை சரியா செய்யாதவன் யாரு he is a best friend of destroyer அவன் அலிம்பனுக்கு நண்பன் நீங்கள் ராஜாக்களுக்கு கம்பாக நிற்கணும்னா அழிம்பன் உங்களை விட்டு அகன்று ஓடணும்னா உங்க ஸ்டடிசா இருந்தாலும் சரி வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி காட்டு வேலையாக இருந்தாலும் சரி செய்வதற்கு எந்த காலத்தில் தந்தாரோ அந்த வேலையை நன்றாக செய்யுங்கள் இது எனக்கு நியமிக்கப்பட்ட வேலையில் பெரிய வேலை தான் செய்வேன் சொன்னாச்சுன்னா பெரிய வேலையை தரப்போகிறவர்கள் இதுக்கு முன்னால வேலை செய்த இடத்துல எப்படி வேலை செய்தார் என்று கேட்டு தான் தருவார்கள் இல்லை இங்கே அந்த வேலையும் சரியா செய்யலை என்று சொல்லக்கூடிய சாட்சியை சொன்னால் உங்களுக்கு பெரிய வேலை எப்படி வரக்கூடும் ஆகையினால் ஸ்தோத்திரம் எந்த இடத்துல ஆறு மாசமோ மூணு மாசமோ ரெண்டு மாசமோ எங்கே உங்களுக்கு ஒரு வேலையை கற்று தந்தாரோ அதை நன்றாக செய்யுங்கள் அல லூயா அல லூயா ஸ்தோத்திரம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நன்றாக செய்யுங்கள் அதே வேளையிலே இந்த வசனம் சொல்லுது உங்கள் செய்கையை கத்தரிக்கன செயங்க ஒப்பு கொடுங்கள் ஹalleluya this word says commit your work unto the lord என்று சொல்லும்போது this is not mean that the lord shall do your work instead of your part உங்களுக்கு பதிலாக நீங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவர் செய்து விடுவார் என்பது அர்த்தமல்ல அல்ல ஆண்டோடத்தில் ஒப்படைச்சிட்டேன் இனி அவரே எல்லாம் செய்யணும் நான் சும்மா இருப்பேன் என்று ஆண்டவர் ஆண்டவர் உங்களுக்காக நீ உபளைத்து விட்டால் அவர் செய்ய வேண்டும் என்ற அந்த அர்த்தத்தில் இது எழுதப்படவில்லை ஹalleluya this is not mean that the lord shall do your work instead of your part but this is இந்த வார்த்தருடைய அர்த்த என்னவென்றால் ஸ்தோத்திரம் take the lord into your partnership of your work உங்க வேலையிலே

ஆண்டவர் நம்ம ஆசீர்வதிப்பேன் என்கிறதே அவர் வாக்கு பண்ணியிருக்கிற உபாகமும் 15 பத்து ஒரு நிபந்தனையோடு அந்த வாக்கு தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பவுல் ஊழியத்தை குறித்து சொல்லும்போது இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் मिनिस्टर ஆஃப் அவர் சொல்லும்போது அடிக்கடி சொல்லுகிறார் we are labor together with God நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்கள் we are fellow workers of god அது அர்த்தம் என்னவென்று சொன்னால் நாங்கள் தேவனுக்கு உடன் என்று சொல்லும்போது தேவனும் நாங்களும் இணைந்து ஒரு பிசினஸ் செய்றீங்க நீங்களே இன்டிபெண்டாக செய்து செய்வீர்கள் என்றால் ஆண்டவருக்கு நீங்கள் செய்கிற வேலையை ஒப்பு கொடுக்காம ஒரு காலையிலே ஆபீஸ் போறீங்க ஒரு வேலை செய்ய போறீங்க கர்த்தாவே இந்த வேலையை இன்றைக்கு செய்ய எனக்கு உதவி செய்யும் இந்த வேலையில் எனக்கு நீர் என்னோடு கூட இரும் நீர் ஒரு பங்காளியாக இருக்கும் என்று ஜெபித்து வேலையை ஆரம்பிப்பீர்கள் என்றால் நீங்கள் பத்து மணி நேரம் அலையக்கூடியதை ஆண்டவர் மூன்று மணி நேரத்தில் அதை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தர முடியும் அலருவியா ஸ்தோத்துராம் அருமையான தேவனுடைய பிள்ளைகள பவுல் சொல்லும்போது வி ஆர் நாட் இன்டிபெண்டன் ஒர்க்கர் ஆஃப் காட் நாங்களாக கத்தர் இல்லாத வேலை கத்தருக்கு உடன் வேலையாட்கள் என்ன சொல்லும்போது பார்ட்னர் வித்து காட் இன் காட்ஸ் மனுஷ்ரீ வி ஆர் ஒன் பார்ட்னர் வித்து காட் அப்ப தேவனும் நாமும் ஆண்டவ்சம் என்ன இல்லாமல் உங்களால் ஆகையனால எல்லா பணியிலும் சின்ன பணியோ பெரிய பணியோ இல்ல படிப்பு பெருசு பெரிய படிப்பா இருந்தாலும் சின்ன படிப்பா இருந்தாலும் சரி ஸ்தோத்திரம் ஆண்டவர்களிடத்தில் ஒப்படைத்து கத்தரிடத்தில் கத்தரோடு ஜபித்து கத்தரோடு செயல்படுவீர்கள் என்றால் கத்தர் அதை உங்களுக்கு ஆசிர்வதிக்க முடியும் படி அன்பின் கத்தாவே உங்களுடைய சமூகம் அற்புதமானது அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருவையை எல்லாருக்கும் தாரும் நம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசிர்வதித்து வழி நடத்தும் கேட்ட யாவரோடும் நம்முடைய கிருவை இருப்பதாக இயேசு நாமத்தில் ஜபங்கள் நல்ல பிதாவே ஆமை